வணக்கம். இப்போ வந்து இந்த வருடம் புத்தாண்டுகள் 2026 கிட்ட வருது. இந்த புத்தாண்டு வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும்? போன வருடம் நம்ம வந்து பார்த்தது என்னென்னா, கூட்டெழுத்து, அதாவது 2025 கூட்டும்போது 9 வந்து செவ்வாயினுடைய காரகத்துவம் அதிகமாக இருந்தது. செவ்வாய் முருகர், முருகருடைய பக்தியும் சரி, ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த வருடம் 2026, இந்த 2026இல் நம்ம கூட்டு எழுத்து எத்தனை நம்பராக வருதுன்னா 1 சூரியனுடைய காரகத்துவத்தை பெற்று வருகிறது. அதனால் இங்கே வந்து தலைமை பொறுப்புகள், அரசியலில் மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். சூரியன்கிறது கட்டுக்கோப்பு, அதெல்லாம் நம்மளுக்கு அந்த சூரியனை மையமாக வச்சு நிறைய செயல்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வருடத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் எடுக்க போகுது, ஒவ்வொரு ராசினரும் எப்படி மாற்றங்களை சந்திக்க போறீங்க 2026இல் அப்படிங்கிறத இந்த வருட பலனாக 2026 வருட பலன் கூற இருக்கிறேன். நான் JAYANTHIRAVI, நாடி ஜோதிடர். தனுசு ராசி நேயர்களுக்கு 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் வந்து என்னன்னா, தன்னை சுற்றி ஒரு பெரும் கூட்டத்தை வந்து நிர்வகிச்சுட்டு இருப்பாங்க. தான் சொல்வதெல்லாம் கரெக்டு அப்படிங்கிற ஒரு இருமாப்பு வந்துடும். ஆக்சுவலாக இவங்க வந்து மற்றவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள், ஒரு கல்வி அறிவும் சரி, ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து 2026 எப்படி இருக்குன்னா, தலையில் இன்னொரு தலையை தூக்கி வச்ச மாதிரி, 4 தலை உள்ளவங்க கூட ஒரு தலையை வச்சா எப்படி இருக்கும், அந்த கௌரவம் தலகணம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு நீங்கள் யாருமே பாடம் புகட்ட முடியாது. இவங்க வந்து எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு புரியுங்கிற எண்ணம் ஜாஸ்தியாக இருக்கும். என்னை சுற்றி நிறைய நடக்குது அப்படிங்கிற ஒரு இருமாப்பு அதிகமாக இருக்கும். தயவு பண்ணி அந்த இருமாப்பிலேருந்து வெளியே வந்துருங்க. நீங்கள் கண்டிப்பாக காலபைரவர் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த இருமாப்பால் நிறைய விஷயங்கள் உங்களை விட்டு விலக போகக்கூடியதாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டான இது, உங்களை சுற்றி ஒரு கூட்டம், உங்களுடைய சொற்பொழிவு, உங்களை வழிகாட்டுத தன்மை எல்லாத்துக்கும் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு தலகணத்தை நீக்கினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு காலபைரவர் வழிபாடும் அன்னபூர்ணி அம்பாள் வழிபாடுகளும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து மாற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தாயாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகக்கூடியதாக இருக்கும். எல்லாருக்கும் அன்பு அரவணைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த சொசைட்டியில் மிக முக்கியமான பங்கு கூடியவர்களாக மாறக்கூடியவர்களாக மாறுவீங்க. அதனால் உங்கள் அன்பு அரவணைப்பை நீங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு அசம்பந்தமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். நீங்கள் வந்து யாருக்காச்சும் ஒரு பாசத்தை கொடுக்குறீங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் எளிதில் இந்த 2026இல் உங்களால் பகிர முடியாது. கொஞ்சம் ஸ்லோவாக மெதுவாக யோசிச்சு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் தவற விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வருமானம், உங்களுடைய வருமானம் ஃபுல்லாக வீட்டுக்குனே செலவு பண்ணுற மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இந்த வருமானம் வீட்டுக்கு வாகனத்துக்கு செலவு பண்ணுவதால் உங்களுக்கு நிறைய வந்து ஒரு அழுத்தம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய இந்த சொசைட்டியுடன் உங்கள் வீட்டுக்குள் நிறைய பொதுமக்கள் வருகை வருவது போல் இருக்கும். நிறைய விசேஷ நிகழ்ச்சிகள் பங்கேற்பது போல் ஒரு தோற்றங்கள்லாம் உங்களுக்கு 2026இல் இருக்கும். நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க வீடு விஷயத்தில். அது வந்து உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக மாறும் அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை. அதனால அன்பு பாசம் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். உங்களால் அன்பை முழுமையாக யாருக்கும் கொடுக்க முடியாமல் திணறுவீங்க. அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அடிவயிறு பிரச்சனைகள், ஜீரண உறுப்புகளுடைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு நிர்வாகத்தன்மை, அறிவூட்டுதல் எல்லாமே உங்களை சுற்றியே இருக்கிற மாதிரி இருக்கும். தந்தையால் நன்மை, தந்தையுடைய வழிபாடுகள், தந்தையை போற்றுதல், தந்தையுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் உங்களுக்கு சிறந்த முறையில் இருக்கும். குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். குலதெய்வத்தை முழுமையாக நம்புங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் மிக முக்கியமான இது வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் கௌரவம், அந்தஸ்து கொடுக்கும். அது உங்களுக்கு ஒரு தலகணமாக மாறிவிடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் லாபம் வந்து தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறுவீர்கள். அந்த லாபம் உங்களுக்கு மிக கௌரவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் உங்களுடைய தலகணத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கும். தூக்கம் இல்லாமலும் தவிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. தூக்கம் இல்லாதனால் உடல் ஆரோக்கியத்தன்மையும் கெடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் தூக்கத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுங்க. நிறைய நட்பு வட்டங்களை உருவாக்குவீர்கள். நட்பில் வந்து அது பெண் நட்பு வந்து உங்களுக்கு ரொம்ப இருமாப்பாக இருக்கும். நிறைய காயத்ரி மந்திரத்தை கேளுங்க. காயத்ரி மந்திரத்தை கேட்கும்போது இந்த தலகணம் சார்ந்த விஷயங்கள் உங்களை விட்டு அகலக்கூடியதாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து நாய்களுக்கு உணவு கொடுத்தல் வந்து மிக முக்கிய பங்காக இருக்கிறது. ஆனால் உங்கள் கையால் நாய்களுக்கு நிறைய உணவு கொடுங்க. காளி தேவியின் முழு அருளும் உங்களுக்கு கிடைப்பது போல் இருக்குது. ஆனால் காளி வழிபாடு மிக அற்புத மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது. கெட்ட நண்பர்களின் சேர்க்கை உருவாகும். வீட்டுகளுக்கு நண்பர்கள் வீடுகளுக்குள்ள அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். நிறைய ரகசிய தொடர்புகள் உருவாகிக்கொண்டே இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த ரகசிய தொடர்புகளால் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால நம்ம ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய ரகசிய தொடர்புகள் இருந்தாலும் அனைவரும் உங்கள் நலத்தை மட்டுமே போற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால தனுசு ராசிக்காரர்கள் வந்து எல்லாமே ஓரளவு நல்லதாக இருந்தாலும் உங்களுடைய சுய கட்டுப்பாடும் உங்கள் சுய ஒழுக்கம்தான் உங்களை வழிநடத்தும். இந்த 2026 உங்க கையில தான் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருக்குது. நீங்க தான் அதை ஹேண்டில் பண்ணணும். எல்லாருக்கும் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற விஷயங்கள். ஆனால் எல்லா ராசிக்கும், ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்க கையில் உங்கள் வாழ்க்கையை கொடுத்துருக்குது. நீங்க தான் அதை வந்து கையாளும் திறனாக மாற்றணும் அப்படிங்கிறது இருக்கு. ஏனால் எல்லா பொறுப்புகளும் உங்க தலையில் வைப்பதனால் அந்த பொறுப்புகளை கையாள திறன் உங்களுக்கு வேண்டும். இதுதான் 2026 தனுசு ராசியினுடைய பலன்கள். இது நான் சொன்ன சின்ன சின்ன தெய்வ வழிபாடுகள் பண்ணும்போது சிறு கெடுபடல்கள் கூட உங்களை விட்டு அகன்று விடும். நல்ல ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும்.